எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படி விஷ்ணுபதி பூஜை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பற்றி தான் பேச போகிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமோ என்னவோ தெரியல, தெரியாதவங்க பயன்படுத்திக்கிறது சொல்கிறோம். இன்றைக்கி முதல்லையே இந்த பதிவு நான் போட்டிருக்கணுங்க. ஆனால் வந்து இன்றைக்கி அதை பதிவிடுறேன். அதனால் நீங்கள் பயன்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. வின் வின் விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்கு சிறப்புகள் வந்து நிறைய இருக்குங்க. என்னென்னா, ஏகாதசி அன்னைக்கு வ எப்படி நம்ம மகாவிஷ்ணுவுக்கு எவ்வளோ சிறப்பு பெற்றதோ அதே போல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து சிறப்பு பெற்றதுங்க. அதை விட பல மடங்கு சிறப்பு பெற்றது. அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து விஷ்ணு பகவானை வந்து கும்பிடும்போது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. இது எல்லாருக்கும் தெரியறதில்ல, பய தெரிஞ்சவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதே போல் வந்து இது எப்போல்லாம் வருதுன்னா, ஸ்திர ராசியில் ஜோசியப்படி சொன்னால் ஸ்திர ராசியில் சூரிய பகவான் வந்து சம்பவிக்கிற நேரத்தில் நடைபெறுதுங்க. அந்த ஒன்றாந்தேதி தான். அது உங்களுக்கு சொல்லணுன்னா மாசி ஒன்று முதல் தேதி, வைகாசி முதல் தேதி, ஆவணி முதல் தேதி, கார்த்திகை முதல் தேதி, இந்த நாளில் தான் நடக்குங்க. இந்த நேரத்தில் செய்கிற அபிஷேகம், ஆராதனை, பூஜைகளுக்கு பல மடங்கு சக்தி உண்டுங்க. இந்த இந்த புண்ணிய காலத்தை வந்து மேற்கொள்வது வந்து பல ஏகாதசி வி விரதங்களை வந்து செய்கிறதுக்கு சமம் சாஸ்திரங்கள் கூறுதுங்க. இது வந்து பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியமாகவே இருந்து வருது. இது தெரிந்தவர்கள்னு இன்னும் சற்று நேரத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி வராங்க. இதை வந்து தெரியாதவங்களுக்கு சொல்கிறதுக்கோசரம் தான் இந்த பதிவு. இந்த பதிவில் வந்து மிகவும் வந்து சக்தி வாய்ந்த இந்த இது வந்து இந்த தடவை வந்து பதிமூணாம் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி வருது இல்லைங்களா, வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வருதுங்க. இந்த நாள் வந்து சிறப்பு வந்தது எதுனா, வெள்ளிக்கிழமையே வருது, மகாலட்சுமிக்கும் உரியது இல்லைங்களா. நம்ம விஷ்ணுபதி கும்பிடும்போது, விஷ்ணு கும்பிடும்போதே நம்ம மகாலட்சுமி அருளையும் பெற்று போகிறோங்க. இது நாள் முழுக்க இருக்காதுங்க. பின்னிரவு ஒன்றரை மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் தான் இருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம வந்து விஷ்ணு பகவானை வந்து கோவிலில் போய் கும்பிட்றதோ அல்லது வீட்டில் கும்பிட்றதோ இரட்டிப்பு பலன் கிடைக்குங்க. இது எப்படி கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் குளிச்சிடுங்க. எப்பயும் போல் குளிச்சுட்டு என்ன நிவேதனம் உங்களால் முடியுதோ அதை வச்சிடுங்க. பெருமாள் படத்தை தூய்மைப்படுத்திட்டு அதை வந்துட்டு நாம கட்டி வச்சிடுங்க. துளசி இலை இருந்ததுன்னா துளசி இலை போட்டுருங்க. ஒன்றுமே வேண்டாங்க. வீட்லேயே கும்பிட்ற வந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு பதினோரு முறை அந்த மாதிரி செஞ்சு கும்பிடுங்க போதும். எல்லாராலையும் கோயிலுக்கு போக முடியலன்னு வருத்தம் வேண்டாங்க. முடிஞ்சவங்க போகலாம், முடியாதவங்க வீட்டில் இதை செஞ்சாவே போதும். கோயிலுக்கு சென்று வணங்குறது வந்து மிக சிறப்பு. முடியறவங்க போயிட்டு அங்கே வந்து ஏதாவது குறிப்பிட்ட வேண்டுதல் இருந்துச்சுன்னா கொடி மரத்தை வந்து சுற்றி வந்து அந்த வேண்டுதல் வந்து பலிக்குங்க. இருபத்தி ஏழு முறை அந்த வந்து கோயில் கருவறையோடு சேர்த்து நீங்கள் சுற்றிட்டு வந்து அந்த வேண்டுதல் வைக்கும்போது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. எந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்குங்க. பலன்கள்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து வருடத்தில் நான்கு முறை வர விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தொடர்ந்து செய்து வந்தீங்கனாலும், இல்லை செய்ய முடிகிறப்ப செஞ்சு வந்தாலும் பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படுங்க. தரித்திரம் நீங்கும், வறுமை ஒழியும், செல்வ செழிப்பான வாழ்க்கை கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த டைமை வந்து தவற விடாதீங்க. புண்ணிய காலத்தில் வந்து மகாவிஷ்ணு அருளும் கருணையும் மிக அதிகமாகவும் பூர்ணமாகவும் இருக்கக்கூடிய இந்த நாளை வந்து கண்டிப்பாக தவற விடாதீங்க. கோயிலுக்கு போனீங்கனாலும் சரி, போகலைனாலும் சரி, இன்று மகாலட்சுமிக்கு உகந்த கல்லுப்பு வாங்கிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையிலே வச்சுட்டு அப்புறம் சமையல் ரூமில் வைக்கிறது மிகவும் சிறப்புங்க. இதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பொருளாதாரம் வந்து உயர்ந்து வருங்க. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை வந்து தவற விடாதீங்க. எப்படி வந்து சிவன் கோயிலில் பிரதோஷ கால பூஜை நடத்தப்படுதோ அதுபோல் பெருமாள் கோயில்லையும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு உள்ளதுங்க. இந்த நாள் வந்து அதிகாலை ஒன்றரை மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே தான் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரத்தில் கூறுது. அதனால் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. வியாபாரத்துலேயும் செய்யும் வேலையிலும் சீக்கிரம் முன்னேற்றம் அடையணும்னு வச்சுக்கோங்க. காரிய தடை விலக வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் அனிருத்தனே நமக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ வீட்டிலே கும்பிடலாம். அப்படி இல்லை நோய் நொடி பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த இந்த புண்ணிய காலத்தில் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓ கேசவாய நமக அப்படி மூணு தடவை சொன்னீங்கன்னா கூட போதுங்க. கோவிந்தா தானேங்க, கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னீங்கனாலும் போதும். உங்களால் முடிஞ்ச வழிபாடை செய்யுங்க, சரிங்களா? நீங்கள் மிகவும் வந்து சிறப்பு வாய்ந்த இந்த இதை வந்து கோயிலுக்கு போக முடியாதுங்க, வீட்டிலையே வந்து வழிபட்டு பயன் பெறுங்க. உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு கஷ்டங்கள்லாம் தீர்ந்து பிரச் நல்ல செல்வ செழிப்பும் வளமான வாழ்க்கையும் கண்டிப்பாக இந்த காலத்தில் வழிபடும் போது கிடைக்குங்க. எல்லோரும் பயன்படுத்தி விஷ்ணுவோட அருளும் மகா மகாலட்சுமி அருளும் பெற வேண்டுங்க. வாழ்த்துக்கள்ங்க.